Hi friends, welcome to kurinji.com. அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் யூஸ் பண்ணி நல்லா ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு தான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு வரும். இதை நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. ஒரு 2-3 மணி நேரம் ஊற வச்சுட்டிங்கன்னா பருப்பு நல்லா ஊறி வந்துடும். இப்போ ஊற வச்சிருக்க அந்த பருப்பை நல்லா 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டு அதில் போட்டு ஒரு முக்கால் பதம் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு வெந்துட்டு இருக்க அதே டைமுக்குள்ள வேக வச்ச 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கை தோலை உரிச்சிட்டு நம்ம துருவி எடுத்துக்கலாம். கையால் மசிச்சு எடுக்கிறதுனால மசிச்சு எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி துருவி எடுத்துக்குங்க. ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்தாலே போதும், அதுவே நிறைய வரும். அதுக்கு 2 உருளைக்கிழங்குன்றது சரியான அளவில் இருக்கும். இப்போ பாருங்க, வேர்க்கடலை நல்லா வெந்து வந்திருக்கு. இது ரொம்ப மசிய மசிய வேக வச்சிடாதீங்க, கொஞ்சம் கிரன்ச்சியா இருக்கும்போது தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதனால ஒரு முக்கால் பதம் வெந்தா போதும். இப்போ இந்த அளவுக்கு வெந்தா போதும். இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியா இருக்கும். அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மியான அளவுக்கு எண்ணெய் விட்டு இந்த ஸ்நாக்ஸ் நம்ம செய்ய போறோம். இப்போ வடிகட்டி வச்சிருக்க வேர்க்கடலையை நம்ம துருவி வச்சிருக்க உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நல்ல பெரிய வெங்காயமா ஒரு வெங்காயம் எடுத்துட்டு பொடி பொடியா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்ல பொடியை கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இதில் வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய்க்கு பதிலாக தனி மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்க்கும் போது இந்த ரெசிபி ரொம்ப நல்லா இருக்கும். இருந்ததுன்னா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதுக்கு ஒரு பைண்டிங் கிடைக்கிறதுக்காக மட்டும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வெறும் உருளைக்கிழங்கும் வேர்க்கடலையும் சேர்த்தோம்னா அது உதிர்ந்து கொட்டும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டோம்னா நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். அந்த உருளைக்கிழங்குல இருக்கிற ஈரப்பதமே சரியா இருக்கும். நம்ம அப்படியே வந்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். குழந்தைங்களாம் ஸ்நாக்ஸ் கேட்கும்போது கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப க்ரன்ச்சியாக இதை நம்ம 2 விதமாக பண்ணலாம். கட்லெட் மாதிரியும் பண்ணி கொடுக்கலாம், அல்லது குழிப்பணியார சட்டிலையும் நம்ம சுட்டு எடுக்க போகிறோம். இப்போ மாவு பிணைஞ்சிட்டு கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு நம்ம உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா இது நம்ம சாப்பிடும்போது நடு நடுவில் அந்த வாயில கடிப்படுறது ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். இதை அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. நமக்கு அதிகமான பொருட்களும் தேவைப்படாது. 2 உருளைக்கிழங்கு ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை இருந்தாலே போதும். இது பச்சை வேர்க்கடலையை நம்ம ஊற வச்சு எடுத்திருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக செஞ்சுட்டு குழிப்பணியார சட்டியில் வச்சு சுட்டு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கட்லட் ஷேப்பில் ரெடி பண்ணிட்டு கூட நீங்கள் செஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம உருண்டை உருட்டி எடுத்தது இந்த மாதிரி குழிப்பணியார சட்டியில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தாங்க எண்ணெய் விட்டுருக்கேன். மொத்தமாகவே இதுக்கு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். ஏன்னா இவ்வளோ கம்மியான நம்ம எண்ணெய் விட்டு ஸ்நாக்ஸ் செய்ய முடியாது. நீங்கள் இதில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க உருண்டைகள் எல்லாத்தையும் அந்த குழிப்பணியார கல்லில் வச்சுட்டு நல்ல மிதமான தீ வச்சு திருப்பி திருப்பி விட்டு மேல் லேயர் நல்லா கிறிஸ்பி ஆகும். நல்ல ஒரு கோல்டன் கலர் வரும், மொறு மொறுன்னு வரும். அது வரைக்கும் நல்லா எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வேர்க்கடலையும் வேக வச்சிருக்கோம். அதே மாதிரி உருளைக்கிழங்கும் வேக வச்சதுனால உள்ள வேகணும்னு அவசியம் இல்லை, மேலே நல்லா கிறிஸ்பி ஆகணும். அதனால நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. நம்ம சாட் மசாலா சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ பாருங்க, மேலே நல்லா வந்து கோல்டன் கலர்ல நல்லா கிறிஸ்பியா இருக்கு. இப்போ நம்ம இதுல இருந்து எடுத்துடலாம். நீங்க எந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷும் தேவைப்படாது. நீங்க டீ காஃபியோட ஸ்நாக்ஸா கூட நீங்க இதை எடுத்துக்கலாம். அல்லது டிஃபனு கூட நீங்க பண்ணி கொடுக்கலாங்க. நல்லா ஃபில்லிங்கா இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த மாதிரி சுட்டு எடுக்கிறதுனாலும் சுட்டு எடுத்துக்கலாம். அல்லது கட்லெட் மாதிரி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துட்டு அதுவும் நீங்க நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெயில வேக வச்சு எடுத்தாலும் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் தடவிட்டு நம்ம கட்லெட் ஷேப்ல ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த மாவு இதில் வச்சுட்டு மிதமான தீ வச்சு நல்ல 2 பக்கமும் கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை இப்படி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். மேலே நல்லா அந்த மொறு மொறுன்னு உள்ள அந்த வேர்க்கடலையோட கடிச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதுவும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப கம்மியான அளவுக்கு எண்ணெய் விட்டு நம்ம இந்த ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து ஊற வச்சாலே போதும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு 3-4 பேருக்கு நம்ம இந்த ஸ்நாக்ஸ் சர்வ் பண்ணிடலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக நல்ல ஹெல்த்தியான நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுத்து. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.